அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸிங்க. மோர் உங்களுக்கு புளிச்ச மோர் இருந்தாலும் சரி, புளிக்காத மோர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை தயிர் இருந்தால் அதை மோரை கடைஞ்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதுக்கு கொஞ்சம் மொதல் நீங்கள் வந்து காலையில் கொஞ்சம் துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுருங்க. துவரம் பருப்பையும் பச்சரிசியும் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுட்டு திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இதுதான் வந்து நம்ம முதலே பண்ண வேண்டியது. துவரம் பருப்பு பச்சரிசியும் ஊற வைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம மோர் குழம்புக்கு போகிற வடைக்கு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சுட்டு குட்டி குட்டி போண்டாவாக போடலாம். இந்த ரெண்டு ரூபா போண்டா விற்கிறாங்களா அந்த மாதிரி போடலாம், குட்டியாக சூப்பராக போடலாம். அதுக்கப்புறம் இப்போது மோர் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் இருக்குது. அதை தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மோர் மோர் ஏற்கனவே அடித்து வச்சுருக்கோம். அந்த மோர் அப்படியே இருக்கட்டும். இப்போ அரைச்சி அடுத்து அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்தா கொஞ்சம் ஒரு அஞ்சாறு ப இது தேங்காய் சீல் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா காரத்தை தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, ரெண்டோ மூணோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பல் இஞ்சி போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இவ்வளோ தாங்க அரைக்க. இந்த இதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், இந்த துவரம் பருப்பையும் பச்சரிசியும் சேர்த்து அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம கட்டித்தன்மை கொடுத்துக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த துவரம் பருப்பு பச்சரிசியும். இப்போ சில சமயம் வந்து ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஸ்பூனு கடல மாவு போட்டு கரைச்சி ஊற்றிக்கோங்க. அது டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் தெளிவானதுன்னா துவரம் பருப்பையும் பச்சரிசியும் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். ஓகேவா? இப்போ நம்ம இதையும் இதையும் துவரம் பருப்பு பச்சரிசி கலவையும் இந்த இந்த கலவையும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தேங்காவையும் மொத்தமும் இதை சேர்த்து மொத்தமாக அரைச்சி வச்சுக்குவோம். மோர் நம்ம கடைஞ்சி வச்சுட்டோம். நீங்கள் இப்போ தயிராக இருந்தாலும் மோராக கடைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ஊறியாச்சு, இதையும் அரைச்சி கால் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா மோர் குழம்புல உப்பு போடுவோம்ல, கால் உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கணும். வேறு எதுவுமே இதில் போட தேவையில்லை. உப்பு போட்டு அரைச்சி வச்சாலே இப்போ சில பேர் அதில் வெங்காயம் போடுவாங்க, நான் வெறும் உப்பு மட்டும்தான் போட்டு அரைச்சி வைப்பேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வடை சட்டியை வச்சு செய்கிறத காட்டுவோம். இவ்வளோதாங்க மோர் குழம்புக்கு. கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். இன்றைக்கி பார்ப்போமா என்னுடைய ஸ்டைல் எப்படி மோர் குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மோர் குழம்புக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கலவையை அரைச்சாச்சு, மோரை கடைஞ்சாச்சு, உளுந்து வடைக்கு ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்போம். தாளிக்கிறது பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வெங்காய தக்காளியை போட்டு வதக்குவோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி வதக்குவோம்.
நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஒரு முக்கால்வாசி கம்மியாக வதங்கினா போதும். ஏன்னா இது நல்லா மோர் குழம்புல ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் மோர் குழம்புல ஊறினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சிகப்பெல்லாம் வதக்க வேணாம். முக்கால் பதத்தில் வதக்கினா வதக் வதக்கினாலே போதும், அருமையாக இருக்கும். இதில் இருக்க வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மோர் குழம்புல. எத்தையுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இது வெந்துக்கிட்டு இருக்கும், வதக்கிட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்கள், வடக்கி காய வச்சுருக்கேன். அதே மாதிரி வடக்கி அரைச்சி வச்சுருக்கேன். கா கால் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். விழுது ரெடி ஆயிடுச்சு, மோர் ரெடி ஆயிடுச்சு. இது வதக்கினோடனே எல்லாத்தையும் கலந்துடலாம். ரொம்ப ஈஸியானதுங்க மோர் குழம்பு வைக்கிறது. நம்ம புளிச்ச மோர்லேயும் வைக்கலாம், மீந்து போச்சு அப்படின்னாலும் அந்த மோர்லேயும் வைக்கலாம். இல்லை மோர் குழம்பு சாப்பிடணும்னு ஆசை இருந்தாலும் நம்ம தயிர் வாங்கி அதுலேயும் நம்ம மோர் குழம்பு வைக்கலாம். துவரம்பருப்பு ஊற போட மறந்துட்டால் கவலைப்படாதீங்க, கடல மாவை கரைச்சி ஊற்றுங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அரிசி மாவு கரைச்சி கூட ஊற்றலாம். அந்த கெட்டுத்தன்மைக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை, ருசிக்கு தான். இதில் நம்ம என்ன பண்ணணும், கொதிக்கும் போது சும்மா லைட்டாக அது என்னது என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன டிப்ஸு, ரொம்ப அருமையான ருசியை கொடுக்கக்கூடியது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கலவை வதக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் அடிக்கும் போதே தனியா இருக்கு இல்லையா, முழு தனியா வதக்கி கொஞ்சம் வர வச்சுக்குவாங்க. நான் வந்து மோர் குழம்பு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் தனியா தனியாத்தூள் போடுவேன். நான் தனியாத்தூள் போடும்போது தாங்க டேஸ்ட் வரும் மோர் குழம்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மோர் குழம்பு பண்ணுவாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். சட்டியில் ஒரு கரண்டி கூட இருக்காது, வலிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ இது போதும், இவ்வளோ தூரம் வதங்கினது போதும், இதுக்கு மேலே வதங்க வேணாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த கலவையை ஊற்றுவோம், தண்ணியும் ஊற்றுவோம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மோரை மோரை ஊற்றுவோம். கொதி வரப்போது நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். சில பேர் சேர்க்க மாட்டாங்க, வெள்ளை வெள்ளையன்னு வரும்னுவாங்க. மஞ்சத்தூள் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் பார்க்க. இங்கே பாருங்கள், மல்லித்தூள் மல்லித்தூள் சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், பெருசுனா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அப்படி கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போதே அந்த துவரம் பருப்பு, பச்சரிசி, இஞ்சி பூண்டு இது போடுறோம்ல, அந்த இஞ்சி பூண்டு போட்டு அரைக்கும் போதே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ம மல்லி விதையை ரெண்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு கூட அரைக்கலாம். நான் இப்படி தூளாக தான் சேர்த்துக்கிறது. கொதி வர சமயத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மோர் ஊற்றும் போது நம்ம கொதிக்க விட வேணாம், அப்படியே நுர கட்டி வரும்போது அப்படியே இறக்கிட்டா போதும். அதனால் இதை ஒரு பச்சை வாசம் போகிற வரலும் ஒரு ரெண்டு கொதி விடுவோம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. மண் சட்டினால ரொம்ப சிம்மில் வச்சா கூட கொதிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணால் கூட கொதிச்சிட்டே இருக்கும். அது மண் சட்டியோட கல் சட்டிலையும் வைக்கலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். உங்களுக்கு கல் சட்டியில் வச்சா அது தெரியாது, உள்ளே வந்து அகலம் கம்மியாக இருக்குன்னு தான் இப்போ இந்த மண் சட்டியில் வச்சேன். கல் சட்டியில் எப்போயும் மோர் குழம்பு கல் சட்டியில் தான் வைப்பேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. அந்த பச்சை வாடை போகிற வரல தான். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், மோரை ஊற்றுவோம். நல்லா கடைஞ்சி வச்சுருக்க மோரை ஊற்றுறோம். இதுதான் ஃபைனல் டச்சப்பு மோர் குழம்புக்கு. அப்படியே நுர கட்டி வரும்போது அப்படியே இறக்கிடலாம். ஓகேவா? வாசம் சூப்பராக வருது பாருங்கள். எங்கள் அம்மா மோர் குழம்பு வச்சாங்கன்னா நான் சொன்னேன், சட்டியில் கடைசியில் கொஞ்சம் சாதத்தை போட்டு பிசைஞ்சு உருண்டை பண்ணி சாப்பிடுவோம். ஆளுக்கு ஒரு உருண்டை. அந்த ஒட்டிக்கு இருக்க மோர் குழம்பு கூட விட மாட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம குட்டி குட்டியாக உளுந்த வடை மோர் குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குட்டி குட்டியாக உருண்டை போட்டு எடுத்துக்குவோம். வடையாகவும் போடலாம். நான் வந்து உருண்டை எப்படி போடலாம்னு உங்களுக்கு காட்டுறேன். வடையாக போனால் அப்போ குழம்பு குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு, வடை போட்டோம்னா எல்லாம் உறிஞ்சிரும், குழம்பு இருக்காது. இப்போ குட்டி குட்டியாக போட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். இந்த ஊறின மோர் குழம்பு வடைக்கும் அவ்வளோ சண்டை போடுவோம் கடைசியில், எனக்கு எனக்கு உனக்கு உனக்குன்னுட்டு, எனக்கு கம்மியாக வந்துச்சு உனக்கு கம்மியாக வந்துச்சுன்னு. அது அப்படியே அந்த மோர் குழம்பு ஊறும்போது அந்த வடை டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஓகே, இது வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம இந்த மோர் குழம்புல ஊற்ற வேண்டியதான். இன்னும் நுர கட்டலை, நுர கட்ட போகுது பாருங்கள். அப்படியே ஓரத்துலேருந்து அப்படியே குமிஞ்சி நடுவில் வந்து நுர கட்ட ஆரம்பிக்க போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் மேலாக மல்லித்தழையை தூவுறோம். தெரியுதுங்களா? அப்படியே வருது பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே இந்த வெந்துக்கிட்டு இருக்க வடையை எடுத்து அப்படியே இதில் போடுறோம். பார்த்தீங்களா? போடும்போதே பசிக்குதுல்ல, நம்ம எடுத்து போடுகிறோம். அது அப்படியே ஊறிடும். நம்ம ஒன்றும் முக்கவே தேவையில்லை, ஒன்றும் அதை போட்டு நம்ம ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அழகாக அப்படியே இருக்கும். கொதிக்க நம்ம என்ன பண்ணலாம், அப்படி அணைச்சிடலாம். ஏன்னா இது வடை சட்டி மண் சட்டின்றதுனால அணைச்சிட்டு கூட ஒரு இன்னும் ஒரு ஒரு செகண்ட் கொதிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நான் அணைச்சிட்டேன். ஓகேவா? இதுதான் மோர் குழம்பு. சூப்பராக பண்ணலாம். ஈஸியான ஒரு டிஷ்ஷு பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி ஆயிடுச்சு. இன்னும் கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். வடை சட்டி அதை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே பேசுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.